அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது மாப்பிள்ளை சம்பா சிவப்பு அரிசி. இது எங்களிடம் குறைந்த விலையில் கிடைக்கும். உங்கள் வீட்டிற்கே ஒரு பாக்கெட் கூட அனுப்பி வைக்கப்படும். இது கருப்பு கவுனி சிவப்பு அரிசி. இதுவும் எங்களிடம் கிடைக்கும், குறைந்த விலையில் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பாக்கெட் தனியாக அனுப்பி வைக்கப்படும். இது வரகு அரிசி. இந்த அரிசி எங்களிடம் குறைந்த விலையில் கிடைக்கும், உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். சாமை இது எங்களிடம் கிடைக்கும். இது உங்களுக்கு ஒரு பாக்கெட் கூட அனுப்பி வைக்கப்படும். மிக தரமான அரிசி வகைகள் எங்களிடம் கிடைக்கும். மில்களிலிருந்து நேரடியாக வரவைக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அனைத்தும் தரமான அரிசி வகைகள் ஆகும்.